ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஓவர் சேனல் டி டு வெல் டெக் தமிழ் இந்த வீடியோவை க்ளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பன்னெண்டாயிரம் ரூபா உங்களோட பட்ஜெட் ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக வாங்கணும் அதுவும் கேமரா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள் கரெக்டான தான் வந்திருக்கீங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க தான் இந்த வீடியோ ஸ்ட்ரைட்டாக நம்ம லிஸ்ட்டில் என்னென்ன மொபைல்ஸ் இருக்குறத பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஓகே இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவா ஸ்ட்ராங் ப்ளே ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க பட் ஒன் டொண்டி ஹர்ட் அப்ரெஷ் ஹேர் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் எல்சரி பேனல் செவன் ஃபிஃப்டி இட் ஸ்பீட் பிரைட்னஸ் இருக்குது ஸோ ஓரளவுக்கு ஓகேவான டிஸ்பிளே நம்ம சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமெண்ட் கேமரா இது சோனியோட நண்பா சோனி ஐஎம்எக்ஸ் செவன் ஃபைவ் டூ என்ற சென்சர் வீடியோ தேர்ட்டி ஷூட் பண்ணிக்க முடியும் எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி செவன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு புது ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா யோ ஃபர்ஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க பதினோரு ஃபைவ் ஜி பாயிண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அஞ்சு லட்சம் பக்கம் ஒன் டு டூ ஸ்கோர் வாங்கிருக்கு இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்கோர் தான் எந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அஞ்சாயிரம் எம்எச் பேட்டரி பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக இருக்குது ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் தந்திருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேண்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க என்ன ப்ரைஸிங் இப்போதைக்கு சேல் பண்ணி இருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்ப்ளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துக்கலாம் ப்ரோஸுன்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை பர்ஃபாமென்ஸ் இங்கே கொஞ்சம் பாசிட்டிவ்வாக இருக்குது பேட்டரி சார்ஜிங் டீசென்ட்டாக இருக்குது கேமராவுமே டீசென்ட்டாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் டிஸ்ப்ளே ஹெச்டி டிஸ்ப்ளே தான் அண்ட் செல்ஃபி கேமரா எட்டு மெகா பிக்சல் தான் இந்த பட்ஜெட்டுக்கு இது எல்லாமே ஓகேவாக இருந்தாலும் இதுவும் ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அப்படின்றத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இது எல்லாமே ஓகேன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் லாவானாலே க்ளீனான யூவையும் நமக்கு கிடைக்கும் அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் ஓகே இந்த கொல நம்ம பார்க்க போற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் டிஸ்பிளே மட்டும் ஒன் rate இருக்கு IPS எல் சிபால் நமக்கு ஃபைவ் சிக்ஸ்டின் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஒரு ஓகேவான பிரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் த்ரீ மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க அந்த ரெண்டு மெகாபிக்ஸல் சென்சர் கொடுக்கவே தேவை கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபீஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்கிறது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இது இதுவளவுக்கு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் வீடியோ ஷூட் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்னோட ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் த்ரீ டபுள் சீரோ தான் பிரான் பண்ணிருக்காங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம்யூட்டி அப்படினு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் பண்ண மொபைல் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபனிக்ஸ் டியூல் ஸ்டீரோ ஸ்பீர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபி எயிட் ஜிபி ரகுலரா டுவெல் தௌசண்ட் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரசிங்களா சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மென்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் நைன் எக்ஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்லைன் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்சஸ் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஐபிஎஸ் பேனல் தான் தந்திருக்காங்க பட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்குது தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்கலாம் அவுட் டோர் யூசிபிலிட்டியில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் அவங்கள வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ கே வீடியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஸோ இங்கே ஒரு சின்ன நெகட்டிவ் தான் இல்லையா இங்கே டென் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் நம்மளால வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கு ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா அண்ட் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொண்ட பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் என்ற சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க நான் இந்த பட்ஜெட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒ ஆடியோ ஜாக் இருக்கு ஹைப்ரிட் சிஸில் ஆட்டும் நமக்கு தந்திருக்காங்க நண்பா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டாக பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பட் ஒரு சில டைம் ஃப்ளக்ச்சுவேஷன்ஸும் ஆகுது ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இதனோட நல்லா நல்லாயிருக்கு ஸோ இந்த பட்ஜெட்டில் கேமிங் கொஞ்சம் நான் விளையாடலான்னு நினைக்கிறேன் ப்ரோ மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணலான்னு ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் ஷூட் ஆகலாம் ஏன்னா ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜி அன்டூட பர்ஃபார்மன்ஸ் எங்கே கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது அண்ட் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அண்ட் டிஸ்பிளேயுமே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமராவ மட்டும் இங்கே ஒரு சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமராவாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் கொடுக்கல ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்துருப்பீங்க பட்ஜெட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க அண்ட் கையோட ஃபுல் ரிவ்யூவும் செக் பண்ணிக்கோங்க பர்ஃபார்மன்ஸ் எதாவது டவுன் கிரேட் இருக்கா ஹீட்டிங் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா கேமராலாம் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூவில் கிடச்சிரும் ஸோ ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் குரில க்ளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைடு மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்டு டிஸ்பிளேனு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் ஃபுல் ஃபுல்ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் ரெஃப்ரிஷ்ரேட்டரும் இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா ப்ளஸ் டூ மெகா மெகாபிக்சல் சென்சர்ன்ற டியூவல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க எஸ் ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் எங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ் வேணா டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ட்டில் மட்டுந்தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி வெளியிலேயே ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏஇ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் ஒன்ட்ரூட் ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டருக்கு இவோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களா அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் எஸிஸில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடியாஜ் பிளாஸ்டர் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபு இருபத்தட்டு ஜிபி வேறேன்ட் பேஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன ப்ரைஸிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்ப்ளேவாக சொல்லலாம் ஏன்னா ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸும் சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்ட் பர்ஃபாமன்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் ஆங்கிள் சென்சாரும் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததாக ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைல்கிட்ட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபாமன்ஸ்கிறது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக தான் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லாக கிளாஸ் த்ரீ அலை ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்ப்ளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரெஷ்ஷேட் இருக்குது ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நைன் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் யூஎல் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கி ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரெண்டாவது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடி அஜக் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான்